ஒரு ஆஃபீஸுக்கு போகிற, அங்கே வந்து கணக்கு போட சொல்கிறாங்க அப்படின்னு சொல்ல கால்குலேட்டரு இல்லை, ஆனால் கம்ப்யூட்ரு இருக்குது. அப்போ எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது? கால்குலேட்டர் இது பேசிக் தான். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே கால்குலேட்டர் எப்படின்னு பார்த்தாக்கா ஸ்டார்ட் மெனுவில் இங்கே கால்குலேட்டர்னு இருக்குது.
ஆ
ஓகேவா?
ஆ
இது கால்குலேட்டர். நம்ம இதுக்கு முன்னாடி என்ன கிளாஸ் பார்த்தோம்?
Word
word bad பார்த்தோம். அதுக்கு முன்னாடி என்ன கிளாஸ் பார்த்தோம்?
note
note pad பார்த்தோம். இதெல்லாம் பேசிக்கு, நம்ம கம்ப்யூட்டரில் பேசிக்காக என்னென்னலாம் இருக்கும் அப்படின்றது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து கால்குலேட்டர். இந்த கால்குலேட்டர் அப்படின்னு பார்த்தாக்கா எது எதுக்கெல்லாம் பயனடையுது, எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், எது எதுக்கு யூஸ் பண்ணலாம் சொல்லுங்கள்.
super market.
என்ன சூப்பர் மார்க்கெட்டில் யூஸ் பண்ணுறாங்க, அது
அது இது டேலி
அந்த டேலி இல்லைன்னா இது ஃபுல்லாக கணக்கு வழக்கு பார்க்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம்.
ஆ
இதில் இது நம்ம இந்த இடத்துல இருக்கு இல்லையா, கீபோர்டில் ஒரு சைடில் இருக்கு இல்லையா, அது அந்த இடத்துல ஒர்க் ஆகும். அது கால்குலேட்டர் ஆன் பண்ண உடனே அந்த ஆப்ஷன் ஒர்க் ஆகும்.
ஆ
ஓகேவா? ஆனால் நம்பர் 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 லாக்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை ஆஃப் பண்ணிட்டாங்கன்னா வேலை செய்யாது.
ஆ
அது மெயினாக பார்க்கணும் நீங்கள். எது ஆஃப் பண்ணிட்டா நம்பர் லாக்னு கீபோர்டில் இருக்கும், அது ப்ரெஸ் பண்ணாக்கா உனக்கு கால்குலேட்டர் வேலை செய்யாது.
நம்பர் ஆ
அது ஆன் பண்ணணும். அது ஆன் பண்ணினா கீபோர்டில் லைட் எரியும், இங்கே ஆனுன்னு வரும், நம்பர் லாக் ஆனுன்னு வரும்.
ஆ
ப்ரெஸ் பண்ணால் ஆஃப்னு வரும், ஆன் ஆஃப் அப்படின்ற மாதிரி தெரியுதா?
ஆன் ஆஃப் அதுலேயே.
இது ஆன் ஆகிடுச்சு.
ஆ
இப்போது உனக்கு ஒர்க் ஆகும். ப்ளஸ் பண்ணுறேன், என்ட்ரு அடித்தா அது கூட்டல், மைனஸ், அதே மாதிரி மைனஸ் பண்ணுறேன்.
அது சிம்பிள் காமிக்காதா அதில்?
அது சிம்பிள் காட்டுது என்ன சின்னதா இதை காட்டுதா?
ஆ மேலே காட்டுதா?
மேலே காட்டுது இல்லையா ஸ்க்ரீனில்?
கீழே வந்து கமா தான் வருமா?
பெருசு பண்ணுமா? பெருசு பண்ணுமா?
ஆ
பெருசு பண்ணணுமா? அதை
கீழே நம்பர் அடிக்கிறீங்களே அது சேம் தானே ரெண்டும்?
சேம் தான், இங்கே இருக்கிற நம்பரும் இங்கே இருக்கிற கமா என்ன சொல்லு, கமா என்ன அர்த்தம்?
ஆனால் அது கமா வருது.
கமாக்கு என்ன அர்த்தம்?
கமாக்கு வந்து
ஆ சொல்லுங்கள், என்ன அர்த்தம்? கமா ஏன் வருது?
அது ஒன்ஸ் டென்ஸ் அது டென்ஸ் ஹண்ட்ரட்ஸ்.
ஒன்ஸ் டென்ஸ் அந்த மாதிரி டிஜிட்டல் பிரிக்குது அது. ஓகேவா? ஆயிரத்துக்கு ஆக்சுவலாக ஆயிரத்துக்கு மேலே போயிடுச்சு, அப்போ அதனால டிஜிட்டல் பிரிக்குது.
ஆ அதனால
இன்னொன்று போட ரெண்டு மூ ரெண்டு டிஜிட் ஆகிருக்கு, மூணு டிஜிட்டு, அப்புறமா ஆக்சுவலாக மூணு டிஜிட்டு, அகைன்
ரெண்டு வரும், ரெண்டு கமா வரும்.
ரெண்டு கம்மா வரும். புரியுதா?
ஆ
அந்த டிஜிட்டை காட்டுது, ஆயிரத்துக்கு மேலே லட்சத்துக்கு மேலே அப்படின்றத காட்டுது, வேறு ஒன்றும் கிடையாது கம்மா.
ஆ
ஓகேவா? அதே மாதிரி புள்ளி ஸ்டாப்பு நம்ம வைக்கிறது தான், பாயிண்ட் வச்சு கால்குலேட் பண்ணுறதுக்கு.
ஆ
இது எல்லாமே கால்குலேட்டு தான்.
அது தனியாக கால்குலேட்டர் மட்டும் தனியாக
ஆமாம், தனியாக கால்குலேட்டர் மாதிரியே வந்துடும்.
ஆ
இதெல்லாம் நம்மளுக்கு என்னென்னாக்கா உங்களுக்கு ச நம்ம சயின்டிஃபிகேஷன் கால்குலேட்டர் என்ன டைப் ஆஃப் கால்குலேட்டர்லாம் இருக்குதுன்னு இங்கே தெரிஞ்சிடும்.
ஆ
இதெல்லாம் வந்து லேட்டஸ்ட் வெர்ஷனில் இருக்க விஷயம். ஓகேவா?
எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தெரியுதா?
ஆ
அது மாதிரி நீ மாற்றிக்கலாம். கிராஃபு அடுத்தது எல்லா கிராஃப் கூட கொடுத்துருக்காங்க, டேட் அண்ட் டைமும் கொடுத்துருக்காங்க அதுக்குள்ளே.
கிராஃப் கூட இருக்கா? கிராஃப் போடுறது.
ஓகேவா? இது டென்னுன்றதுனால உங்களுக்கு அது மாதிரி காட்டுது.
ஆ
ஓகேவா? வெறும் சாதாரண கால்குலேட்டருக்கு பயன்படுத்துறது. புரியுதா?
ஆ
இது ஸ்டாண்டர்ட் கால்குலேட்டர் அப்படின்ற மாதிரி. ஓகேவா? பெருசு பண்ணிங்கனாக்கா அந்த கால்குலேட்டருக்கான டீட்டெயில்ஸ் பெருசாக மேக்ஸிமைஸ் மினிமைஸ் மெமரிக்கு மெமரியில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஹிஸ்ட்ரி இது இங்கே டைப் பண்ண டைப் பண்ண இங்கே ஹிஸ்ட்ரியில் ஸ்டோர் ஆகிட்டே வரும்.
ஆ
ஓகேவா? ம் இது கால்குலேட்டர்.
ஆ
ஓகே,
அதுக்கு ரன்ல போகணுமா?
ரெண்டில் போக வேண்டியதில்லை. ஸ்டார்ட் மெனு அதுலேயே கால்குலேட்டர்னு வந்துடும்.
ஸ்டார்ட் மெனு அதுலேயே கேலண்டர் இருக்கும்.
சின்ற ஒரு ஃபோல்டருக்குள்ளே கால்குலேட்டர்னு வந்துடும்.
ஆ அதான் ரைட் கிளிக் பண்ணோம் அதே.
அடுத்தது வந்து கேலண்டர், கீழே கேலண்டர் ரைட் கிளிக்கில் அப்படியே கிளிக் மவுஸ், அதே மவுஸில் ரைட் கிளிக் தான், அது லெஃப்ட்டு கிடையாது, ரைட் கிளிக் தான் பண்ணணும்.
ஆ ஓகே. ஆ
அது மேலே கர்சர் வச்சுட்டு கிளிக் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு கால்குலேட்டர் வந்துடும்.
ஆ
ஓகேவா?
ஆ அதான் எது வேணுமோ வச்சுக்கலாம்.
லென்த்து லென்த்து செக் பண்ணுறது எது வேணும்னாலும் நம்ம வச்சுக்கலாம் அதில். ஓகேவா?
அதே மாதிரி பெருசாக வேணும்னாலும் பண்ணிக்கலாம்ல.
ம் மேக்ஸிமைஸ் பண்ணால் பெருசாக போகுது.
ஆ
அடுத்தது வந்து கேலண்டர். கேலண்டர் அப்படின்னு பார்த்தோம்னா இதில் வந்து கேலண்டர் தனியாக கொடுத்துருக்கு.
இது
இந்த கேலண்டரில் நம்ம நெட்டு கனெக்ட் பண்ணால் தான் இந்த கேலண்டருடைய ஆக்டிவேஷன் ஆன்லைன் பேஸ் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது.
ஆ
அது பதில் இங்கே இருக்குது பாருங்கள், ட டேட் அண்ட் டைம்
ஆ கீழே
தெரியுதா? இங்கே நம்மளுக்கு கேலண்டர் வந்துடும். இதை கிளிக் பண்ணாக்கா இங்கே கேலண்டர் வந்துடும்.
அது வரும்.
இன்றைக்கி டேட் அஞ்சு, ஓகேவா?
ஆ
ஃப்ரைடே டைமு என்ன டைமில் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்றது தெரிஞ்சிடும் இங்கே. ஓகேவா? புரியுதா?
ஆ
ஓகே. அடுத்து அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம பேசிக் நம்ம ஆஃபீஸில் யூஸ் பண்ணுற சாஃப்ட்வேரை பற்றி பார்க்க போகிறோம்.
ஆ
புரியுதா? அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த ஸ்க்ரீன்லாம் இருக்கு இல்லையா, இது பார்த்தோமா? ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ப்ராப்பர்ட்டிஸில் சேஞ்ச் பண்ணுறது, டேட் இது சேஞ்ச் பண்ணுறது, ஸ்க்ரீன் சேஞ்ச் பண்ணுறது, அதெல்லாம் பார்த்தோமா?
ஆ
பார்த்துட்டோம். இது ஸ்டார்டிங்கே பார்த்துட்டோம் இன்ட்ரடக்ஷனில். ஓகே, இது வரையும் இப்போ இது பார்த்துருக்கிறது வரையும் இன்ட்ரடக்ஷன். ஓகேவா?
ம்
இப்போ அடுத்தது பார்க்க போகிறது நம்ம எம்எஸ் ஆஃபீஸ் அப்படின்ற ஒரு சாப்டர் பார்க்க போகிறோம். எம்எஸ் ஆஃபீஸ்ன்ற சாப்டரில் வேர்டு, எக்ஸலு, பவர் பாயிண்ட்டு மூணு வரும்.
ஆ
இப்போ பார்க்க போகிறது வந்து வேர்டு. இப்போ வேர்டு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா என்ன சொல்கிறது அப்படின்னாக்கா, நோட் பேடு, நோட் பேடுடைய அட்வான்ஸு வேர்ட் பேடு, வேர்ட் பேடுடைய அட்வான்ஸு வேர்டு.
வேர்ட்
ஓகேவா? இது வந்து மைக்ரோசாஃப்ட் கம்பெனிக்காரந்து வேர்டு நம்ம பார்க்கல, இப்போ பார்க்க போகிறோம்.
வேர்ட் நம்ம பார்க்கணுமா?
வேர்டு, அந்த வேர்டு எது எதுக்கெல்லாம் பயன்படுது அது அப்படின்னாக்கா, அது எப்படி ஓப்பன் பண்ணுறதுனாக்கா, ஸ்டார்ட் மெனுவில் போயிட்டு
ஆ
அப்படியே ஸ்கால் பார் மூவ் பண்ணிங்கனாக்கா இங்கே Microsoft Office two thousand thirteen அப்படின்ற ஒரு ஃபோல்டர் இருக்கும் ஸ்டார்ட் மெனுவில்.
ஆ
அதில் வேர்டு அப்படின்னு இருக்கும். வேர்டு இருக்கா? இந்த வேர்டில் இதை கிளிக் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு ஸ்க்ரீன் வந்து மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் வேர்டு அப்படின்றது ஓப்பன் ஆகும். ஓகேவா? வேர்டு ஓப்பன் பண்ண உடனே இந்த மாதிரி அவங்களா கொடுத்துருக்குற ஃபார்மட் இது.
ஆ
நம்ம என்னென்ன ஃபார்மேட் வேணுமோ அந்த ஃபார்மேட்டில் ஓப்பன் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து பிளாங்க் டாக்குமெண்ட்டாக தான் வேணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இருக்கிற பிளாங்க் டாக்குமெண்ட் கிளிக் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு வேர்டு ஓப்பன் ஆகிடும்.
அப்படின்னா ஃபஸ்ட்டில் அதுலேயும் அதே டைப்பிங் தானா?
அதே டைப்பிங் தான்
ஏதாச்சும் ஒன்று கொடுத்தா அதை டைப் பண்ணணும்.
டைப் பண்ணணும். எப்படின்னாக்கா ஆஃபீஸு ஃபஸ்ட்டு வேர்டில் ஓப்பன் பண்ணோம்.
ஆனால் ஓப்பன் பண்ணணும் வேர்டில் போய்.
ஓகேவா? இப்போ அது வந்து ஷார்ட்கட்டில் ஓப்பன் பண்ணுற ரன்னில் போயிட்டு M S Word, Microsoft Word, M S Word, M S Word வரல, வேர்டு தான் இருக்குது.
ஆ
ஒரே ஒரு செகண்ட் நான் செக் பண்ணிவிட்டு அது ரன்லேயும் ஓப்பன் பண்ணலாம்.
ஆ ரன்ல இருந்தால் கூட உள்ளே போயிட்டா.
ஆமாம் ஆமாம், இது ரன்லேயும் ஓப்பன் பண்ணலாம். என்ன என்ன இது ஷார்ட்டில் வச்சுருக்கான்றது தெரிஞ்சால் தான் ஓப்பன் பண்ண முடியும்.
ஆ
வேர்டு தான் இருக்குது. வின் வேர்டு அப்படின்னு இருக்குது.
ஆ win word
இது என்ன எடுக்கணும்? வின் word.
word
இது என்னென்னு கொடுக்கணும்?
win word
Win Word, win W I N W O R D அப்படின்னு.
W I N W R
எதில்? ரன்னில் ஓப்பன் பண்ணோன்னா
ஆ
புரியுதா?
ஆ
எப்படி இன்னொரு வாட்டி காட்டுறேன் பாரு. க்ளோஸ் பண்ணிடுறேன் வேர்டை. ஒன்று ஸ்டார்ட் மெனுவில் போயிட்டு இங்கே அப்படியே ஸ்கால் பார் மூவ் பண்ணினாக்கா Microsoft Office two Thousand தேர்ட்டீனில் வேர்டுன்னு இருக்கும்.
two thousand thirty.
இங்கே ஓப்பன் பண்ணலாம்.
ஆ அது ரொம்ப இதுவாக இருக்கும்.
அப்படி இல்லை அப்படின்னா ரைட் கிளிக் பண்ணி ரன்னில் போயிட்டு வின்வேர்டு அப்படின்னு கொடுத்துக்கலாம்.
ரன்னில் போயிட்டு வின்
அப்போ இது வந்து வின்வேர்டுன்னு எதில் டைப் பண்ணோம்? ரன்னில் போயிட்டு வின்வேர்டுன்னு டைப் பண்ணோம்னா கிளிக் பண்ணோம்னா ஓப்பன் ஆகிடும்.
ரன்ல டைப் அது வந்துடும்னா சேவ் பண்ணுறது அதே மாதிரி தான்.
அதே சேம் ப்ராசஸ் தான் சேவ் பண்ணுறது எல்லாமே. இதை பொறுத்தவரையிலையும் எது இதை பொறுத்தவரையிலையும் சேம் ப்ராசஸ் தான். அங்கே சேவ் எங்கே வேர்டில் ஆக்சுவலாக நோட் பேடில் வேர்ட் பேடில் என்ன பண்ணுமோ அதே ப்ராசஸ் தான்.
வேர்டில்
இதுதான் புரிஞ்சிச்சா? இப்போது
அதே மாதிரி அதுக்குள்ளவே தான் இதுவாகும்.
இது அதே தான், இதுதான் பேஜ்.
ஆ,
இங்கே வெளியெல்லாம் டைப் பண்ண முடியாது. இதில் இது இதுக்குள்ளே தான் பேஜ்.
வெளியே டைப் நான் இங்கே சொல்கிறேன். இந்த இது கலராக இருக்குல்ல, அதில் டைப் பண்ண வெளியே போகும்.
இதுவும் ரூ ஆக்சுவலாக. ஆமாம், இது என்னென்னா சொல்லிடுறேன் பாரு, இதில் என்னென்ன இருக்குன்றதை சொல்லிடுறேன் பாரு. ஓகேவா?
ஆ.